ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா பிஸ்தா பருப்பு, அதாவது பிஸ்தாச்சியோ. பிஸ்தா அப்படின்னா கல்யாணம், பண்டிகை, ஸ்வீட், ஐஸ்கிரீம் இது எல்லாத்துலேயுமே இருக்கிற ஒரு விலை உயர்ந்த பருப்பை பற்றி தான் நமக்கு ஞாபகம் வரும். அதுதாங்க இந்த பிஸ்தா பருப்பு. ஆனால் இது வெறும் ருசிக்காக மட்டுமா, இல்லை உடம்புக்கு உண்மையிலேயே நல்லதா? தினமும் சாப்பிடலாமா? யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? இந்த கேள்விக்கான பதில் நம்மள நிறைய பேருக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. இந்த வீடியோ இந்த கேள்விகளுக்கான ஒரு பதிலா இருக்க போதுங்க. இன்னைக்கு இந்த வீடியோல பிஸ்தா அப்படின்னா என்ன, அதோட மருத்துவ நன்மைகள் என்னென்ன, இதை யாரெல்லாம் பயன்படுத்தணும், எவ்வளோ பயன்படுத்தணும், யாரெல்லாம் தவிர்க்கணும், சாப்பிட்றதால ஏதாவது பக்க விளைவு வருமானதை பத்தி தெளிவா பேச போறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பிஸ்தா பருப்பு அப்படின்னா என்ன தெரியுமா? பிஸ்தா ஒரு ட்ரை ஃப்ரூட். பிஸ்தா மரத்துல இருந்து கிடைக்கிறது. அயன் ஆப்கானிஸ்தான், USA, Iran போன்ற நாடுகளில் அதிகமாக உற்பத்தி செய்யப்படுற ஒரு அற்புதமான ஒரு பருப்புங்க. இந்தியாவில் பெரும்பாலும் இம்போர்ட்டடாக தான் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. பச்சை நிற உள்ளகம், வெளியில வெள்ளை அப்படின்னா மஞ்சளோடு இருக்கும். இயற்கையா உடைஞ்சிருக்கும். அதனால தான் இது நல்ல பிஸ்தான்னு சொல்லப்படுது. பிஸ்தாவோட சத்துக்கள் என்னென்ன? 100 கிராம் பிஸ்தால புரதம் இருக்கு, நல்ல கொழுப்பு இருக்கு, நார்ச்சத்து இருக்கு, vitamin B6, vitamin E, potassium, magnesium, iron, zinc, anti ஆக்சிடென்ட்ஸான lutein, zeaxanthin இது ரெண்டுமே இருக்கு. இதனால தான் பிஸ்தாவை சூப்பர் நட் அப்படின்னு சொல்றாங்க. இது இதய ஆரோக்கியத்துக்கு நிறையவே நன்மை பண்ணுதுங்க. கெட்ட கொழுப்பை குறைக்குது, LDL கொலஸ்ட்ராலை குறைச்சி நல்ல கொழுப்பான HDL அதிகரிக்குது, ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறது, பொட்டாசியம் அதிகம், ஸோ BP நேச்சுரலாக குறைய உதவுது. தினமும் 5லேருந்து 10 பிஸ்தா போதுமானது. ஹார்ட் அட்டாக் ரிஸ்கை குறைக்குது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த பிஸ்தா எப்படி உதவுது தெரியுமா? Low glycemic index, sugar level திடீர்னு ஏறாது, இன்சுலின் சென்சிட்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகுது. டயபெட்டிஸ் உள்ளவங்க 6 பிஸ்தா சாப்பிடலாம். உப்பு இல்லாததா எடுத்துக்கணும், வறுத்ததும் இருக்கக்கூடாதுங்க. சுகர் கோட்டடோ இல்லை சால்ட் கோட்டடோ இருக்கக்கூடாது. இதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. மூளை வளர்ச்சிக்கு இந்த பிஸ்தா எப்படி உதவுது தெரியுமா? இதில் வைட்டமின் B6 இருக்கு. இது நரம்புகளுக்கு ரொம்பவே நல்லது. மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுது. ஸ்ட்ரெஸ் மற்றும் ஆன்சைட்டியை குறைக்குது. மாணவர்கள், எக்ஸாம் எழுதுறவங்க, வயசானவங்க எல்லாருக்குமே ரொம்பவே நல்லது. கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. லூட்டின் மற்றும் ஜியாக்சந்தின் இருக்கிறதால கண் நரம்புகளை பாதுகாக்குது. வயசான பிறகு வரக்கூடிய பார்வை குறைவை தடுக்குது. உடல் சக்தி மற்றும் தசை வளர்ச்சிக்கு இந்த பிஸ்தா உதவியா இருக்குங்க. புரோட்டீனும் ஹெல்த்தி ஃபேட்டும் இருக்கிறதால பாடி வீக்னஸ் குறையுது. ஜிம் போறவங்களுக்கு நல்ல ஸ்நாக்னு சொல்லலாம்.
ஜீரண மண்டலத்துக்கு நல்லதுங்க. ஃபைபர் அதிகமாக இருக்குது. டைஜஷன் ப்ராப்ளம் வராது. கான்ஸ்டிபேஷனை குறைக்குது. குடல் இயக்கம் சரியாக உதவியாக இருக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாங்க. அயன் இருக்கு, ரத்த சோகை தடுக்கப்படுது. ஃபோலிக் ஆசிட் இருக்கு, குழந்தையோட வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது. இன்ஸ்டண்டா ஒரு எனர்ஜி பூஸ்டரா இந்த பிஸ்தா வேலை செய்யுது. அளவோட மட்டும்தான் பட் எடுத்துக்கணும். தினமும் 4லேருந்து 5 போதுமானது. குழந்தைகளுக்கு இந்த பிஸ்தா என்ன மாதிரி நன்மை பண்ணுது? பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு உதவியா இருக்கு. இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுது. பவுடர் பண்ணி மில்கில் கலந்து கொடுக்கலாம். ஹோல் நட்டை அப்படி இல்லைன்னா ஊற வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கறது தவிர்க்கிறது நல்லதுங்க. சோக்கிங் ரிஸ்க் வரலாம். முடி மற்றும் சரும நன்மைகள் என்னென்னு தெரியுமா? வைட்டமின் இ இருக்கு. இதனால ஸ்கின் க்ளோவா இருக்கும். ஹேர் ஃபாலை குறைக்குது. ட்ரை ஸ்கின் ப்ராப்ளத்தை சரியாக்குதுன்னு சொல்லப்படுது. எடை குறைக்க உதவுமான்னு கேட்டிங்கன்னா ஃபைபரும் ப்ரோட்டீனும் இருக்குங்க. சீக்கிரமா பசி வராது. இதனால ஓவர் ஈட்டிங் குறையப்படுது. ஸோ ஈஸியாக நேச்சுரலாக உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். பட் இதை அதிகமாக சாப்பிட்டா வெயிட் கெயினும் ஆகும். ரெண்டுமே இதுலேருந்து கிடைக்கும். பிஸ்தால என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். பட் இதே பிஸ்தால அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டா சில பக்க விளைவுகள் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு நம்ம இதை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. அதிகமாக சாப்பிட்டா வயிறு உப்பசம், கேஸ் ப்ராப்ளம், டைரியா வரும் வாய்ப்பு இருக்கு. உப்பு பிஸ்தா சாப்பிட்டோம்னா பிபி அதிகரிக்குங்க. கிட்னி ப்ராப்ளம் அதிகமாகலாம். ஒரு சிலருக்கு அலர்ஜி இருக்கும். Itching, skin rashes, breathing problem வரலாம். ஒரு சிலருக்கு நட் அலர்ஜி இருந்தால் இதை தவிர்க்கிறது நல்லது. அப்போ யாருக்கெல்லாம் பிஸ்தா சாப்பிடக்கூடாது? கிட்னி ஸ்டோன் பேஷண்ட் சாப்பிடக்கூடாது. நட் அலர்ஜி இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. சிவியர் பிபி பேஷண்ட் சால்ட் கோட்டடை பயன்படுத்தக்கூடாது. எப்போ சாப்பிடலாம்? காலையில் சோக் பண்ணி சாப்பிடலாங்க. ஈவினிங் ஸ்நாக்காக எடுத்துக்கலாம். நைட் டைமில் அதிகமாக எடுத்துக்கிறத தவிர்த்துக்கோங்க. ஊற வச்சு சாப்பிடலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடலாம். ரொம்பவே நல்லது. டைஜஷன் ஈஸியாக இருக்கும். நியூட்ரியன்ட் அப்சர்ப்ஷன் அதிகமாகும். நைட்டில் 5லேருந்து 6 பிஸ்தா தண்ணியில் ஊற வச்சு காலையில் ஓடு நீக்கிட்டு சாப்பிடலாம். எந்த பிஸ்தா சிறந்தது தெரியுமா? ரா சாப்பிடலாம், அன்சால்டட் பயன்படுத்தலாம், ஃப்ரெஷ் க்ரீன் கலரில் இருக்கிறத பயன்படுத்தலாம். ஃப்ளேவர்டை தவிர்த்துக்கோங்க. கலர் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை செக் பண்ணிட்டு பயன்படுத்துங்க. ஓல்ட் ஸ்டாக்காக இருந்தால் அதை பயன்படுத்தாதீங்கங்க. பிஸ்தா ஒரு சுவையான சத்தான ஒரு சக்தி தர ட்ரை ஃப்ரூட். ஆனால் அளவோட சாப்பிட்டா மருந்து, அளவுக்கு மீறினா பக்க விளைவு. அளவு தான் ஆரோக்கியத்தோட ரகசியம்ன்றதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களில் எத்தனை பேருக்கு பிஸ்தா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.